எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு, நம்மை வளர்ப்பது தன் நம்பிக்கை. இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. தலைப்புக்குள்ள வாரதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். நான் படித்த ஒரு விஷயம், ஒரு கணவன் மனைவி. இந்த கணவர் மனோதத்துவ டாக்டர். அவங்களுக்கு ஒரு இடத்துல பாராட்டு விழா நடத்துகிறாங்க. கணவன் மனைவியை ஜோடி ஜோடி தான் வர சொல்லியிருக்காங்க. இது மாதிரி இவங்களையும் வர சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க மனைவிட்டே சொல்கிறாங்க அந்த விஷயத்தை. இந்த மாதிரிம்மா எனக்கு ஒரு இடத்துல பாராட்டு விழா வைக்கிறாங்க, நம்ம ரெண்டு பேரையும் கட்டாயமாக வர சொல்லியிருக்காங்க, நீயும் கட்டாயமாக வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மனைவி அவங்க பெரும்பாலும் வெளியில் எங்கேயுமே அனாவசியமாக போக மாட்டாங்க, போக விரும்ப மாட்டாங்க. அதனால் அவங்க சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க, என்னால் வர முடியாது, எனக்கு கால் வலிக்கும், கை வலிக்கும், வயிற்று வலிக்கும், தலை வலிக்கும்னு இப்படி அவங்க சொல்லிகிட்டே போகிறாங்க. அப்போ அதுக்கு அந்த கணவர் சொல்கிறாங்க, நானும் உன் கூட இருக்கேன்லம்மா, உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் நீ பயப்படுற, வா நம்ம நல்லபடியாக போயிட்டு வந்துடுவோம், இது கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பாக வரணும்னு இந்த அழைப்பிதழில் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவங்களும் அந்த கணவர் நம்பிக்கை கொடுத்தாங்கல்ல, நான் இருக்கேன்னு சொன்னால் அந்த ஒரு நம்பிக்கை தான். சரின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பி போகிறாங்க. ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்காங்க. ஒரு அரைவாசி தூரம் போயிட்டாங்க. இவங்களுக்கு இந்த மனைவிக்கு வயிற்று வலிக்க ஆரம்பிச்சிருது. கடந்து கத்துறாங்க, எனக்கு வயிற்று வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது, தலைவலின்னு கடந்து கத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்த கணவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. என்ன செய்யறது, நம்ம மனைவி நல்லா ஆரோக்கியமாக தானே இருந்தாங்க வரவேலாம், ஏன் இப்போ இவங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி உபாதை வந்துச்சு அப்படின்னு அவங்க யோசிச்சோன்னா, அவங்க மனோதத்துவ டாக்டர்ல, அதனால அவங்க நினைக்கிறாங்க, இப்போ மனைவிக்கு உடல் ரீதியாக எந்த பிரச்சனையுமே கிடையாது, இப்போ மனசுல தான் பிரச்சனை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க சட்டை போட்டிருப்பாங்க, அதுக்கு மேலே இன்னொரு சட்டை போட்டிருப்பாங்க, அதில் ஒரு பெரிய பட்டனை எடுத்து அந்த மனைவிட்டு கொடுக்குறாங்க. வாயை திறந்து அந்த வாய்க்குள்ள வச்சு விட்றாங்க. அப்போ இந்த இது மாத்திரை, இந்த மாத்திரையே நீங்கள் சப்பிக்கிட்டே தான் இருக்கணும், மென்று சாப்பிடக்கூடாது, விழுங்கிடக்கூடாது. நான் எப்போ இந்த மாத்திரையை நான் உங்கள்கிட்ட இருந்து கேட்குறேன்னா நீங்கள் அப்போ என் கையில் துப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பட்டனை கொடுக்குறாங்க. இவங்களும் நம்புகிறாங்க கணவரை. இப்போ அந்த கணவர் நமக்கு ஏதோ மாத்திரை கொடுக்குறாங்க அப்படின்னு வாயில போட்டு சப்பிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே இந்த வாயில போட்டு சப்பிக்கிட்டு இருந்தவங்க அப்படியே தூங்கிட்டாங்க.
அப்போ இவங்க போக வேண்டிய இடமும் வந்துருச்சு. இப்போ கணவர் எழுப்புறாங்க, மா நம்ம போக வேண்டிய இடம் வந்துருச்சு, வா நம்ம வந்து அதுக்கு முன்னாடி உனக்கு ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு செக்கப் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இப்போ மனைவி கேட்குறாங்க, இல்லை இல்லை வேணாம், எனக்கு தான் ஒன்றும் இல்லையே, நல்லா இருக்கேனே, நீங்கள் ராத்திரி கொடுத்த மாத்திரையே எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கணவர் கேட்குறாங்க, அந்த மாத்திரை நீ விழுங்கலையிலம்மா அப்படின்னா, விழுங்கலைங்க, இதே விழுங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, கடிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அப்படியே நான் என் நாக்கில் சப்பிட்டு அந்த மாத்திரை அப்படியே இருக்குது. அப்படியா, இப்போ அந்த மாத்திரையை கண்ணை மூடிட்டு கையில் துப்புன்னு சொல்கிறாங்க. அவங்களும் துப்பிட்டாங்க. இதுதான் கதை. இந்த கதையில் உள்ள விஷயம் நிறைய இருக்குது. அதாவது முதல்ல நம்பிக்கை. அந்த மனைவி வந்து இந்த கணவரை நம்பி என்ன பண்ணுறாங்க, அந்த நம்பிக்கையோடு வராங்க. அவங்களுக்கு உடல் உபாதை வருது. அப்புறம் கணவர் ஒரு பட்டனை மாத்திரைன்னு எடுத்து கொடுக்குறாங்க. நம்பிக்கையோடு அந்த மாத்திரையை போடுறாங்க, அவங்களுக்கு சரியாயிடுது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே நம்பிக்கை தான் ஜெயிக்கும். நாம் நம்பிக்கை வைக்கணும். நிச்சயமாக நம்பிக்கை இல்லாட்டா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. பிறந்த குழந்தையில இருந்து அது நம்ம எத்தனை வயசு வாழ்கிறோமோ, 200 வயசு 300 வயசு வாழ்கிறோம், எந்த காலம் வாழ்ந்தாலும் அத்தனை காலம் வரைக்கும் ஒவ்வொரு உயிரினத்துக்கும் மனிதனுக்கும் கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கை இருந்தால் தான் அவன் ஒரு முழு வெற்றியை அடைய முடியும். ஒரு குட்டி எறும்பை பாருங்க, குட்டி கொசுவை பாருங்க, அதுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கு பாருங்க. இது மனிதர்கள்ட்ட போனால் கடிச்சோம்னா அந்த கொசு நினைக்கிது, போனால் நம்ம கடிச்சிருவோம், ஆனால் மனிதர்கிட்ட ரத்தத்தை குடிச்சுக்கலாம். அப்போ இந்த நம்பிக்கை அதுக்கு இருக்கு பாருங்க. மனுஷங்கிட்ட போனால் நமக்கு சாப்பாடு கிடைக்கும். எறும்பை பாருங்க. இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம வந்து இறைவன் படைப்புல ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றுக்குமே மூல காரணம் மூலதனம் நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையோடு தான் சுற்றிக்கிட்டே இருக்குதுங்க எல்லாமே. இப்போ அதுங்களை இந்த அஞ்சறிவு படைச்ச ஒரு மிருகங்களாக அப்படி இருக்கிறப்போ ஆறறிவு படைச்ச மனிதன் எப்படி இருக்கணும்? எந்த விஷயத்திலுமே அவனுக்கு ஆழ் மனதிலிருந்தும் சரி நுனிநாக்கிலும் சரி முடியாதுங்கிற வார்த்தை வரவே கூடாது. முடியும் என்பவன் எப்பேற்பட்டவன், உன்னதமானவன். முடியாது என்பவன் என்னவன், முட்டாளவன். ஒரு மனிதனால நல்ல விஷயங்களை அத்தனையும் செய்ய முடியும் அப்படின்னு அவன் முதல்ல அவனை நம்பணும். என்னால் முடியும், ஏன் என்னால் இயலாது, நிச்சயமா என்னால் முடியும். இப்போ என்னால் முடியுங்கிற வார்த்தைக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்குறோம், அவ்வளோ பெரிய மூட்டையாக இருக்கும், அவங்க தூக்கி முதுகில் எடுத்துகிட்டு போகிறாங்க.
அவங்கள பார்த்தா அவ்வளவு மெல்லிசாக இருப்பாங்க, நலிந்து மெலிந்து இருப்பாங்க. அவங்களாம் பார்க்குறப்போ இறைவன் புறத்துலேருந்து இவங்களுக்கு அல்லா பேருதவி கொடு அப்படின்னு என்னுடைய ஆழ்மனதிலிருந்து எனக்கு நினைக்க தோணும், சொல்ல தோணும், இறைவன்ட்டு சொல்லுவேன். அப்போ அவங்க முடியாதுன்னு அவங்க இருந்தாங்கண்டா அதனால எத்தனை பேருக்கு பாதிப்பு இருக்குது, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். ஒவ்வொரு விதத்திலும் ஆண்களும் சரி, பெண்களும் சரி, படிக்கும் குழந்தைகளும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அத்தனை பேரும் முடியும் என்ற வட்டத்துக்குள் நம்பிக்கையோடு வரணும். முதல்ல நம்பணும், நம்மளால முடியும் அப்படின்னு நம்பணும். ஒரு அடுப்படியில் போய் சமைக்கணும், நம்ம சோம்பேறித்தனமாக உட்காந்துருக்காம என்னால் முடியாதுமா சமைக்க, போய் கடையில் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் முடியும் என்ற அந்த உணர்வோடு நீங்கள் நம்பிக்கையோட போய் சமைங்க, உங்கள் வீடு கமகமன்னு இருக்கும், கலகலன்னு இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்பிக்கை தான் மூலதனம். முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது முட்டாள்தனம். இப்போ முடியாதுன்னு சொல்றதுக்கும் ஒரு சில விஷயம் இருக்குது, ஒரு எண்ணங்கள் வச்சுக்கிறோம். நம்ம முடியாதுன்னு சொல்றதுக்கு ஒரு சில எண்ணங்களை வச்சுக்கிறோம். அது எப்படின்டா, ஒருத்தன் இப்போ ஒருத்தன் சொல்கிறான், டேய் போய் அவனை வேகமாக போய் அடிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்கிறான். அந்த இடத்துல என்ன சொல்லணும் இவன், என்னால் முடியாது, நான் அடிக்க மாட்டேன், அம்மாடி என்னால் இயலாதுமா. இந்த இடத்துக்கு இந்த முடியாதுங்கிற அந்த எண்ணம் தேவைப்படுது. இப்போ ஒரு மனிதன் நல்லபடியாக எங்களுக்கு 100% வேணும், அதில் 99% நல்லவனாத்தான் இருக்கா, நல்லதாத்தான் இருக்கு. ஒரே ஒரு அந்த கெட்ட செயல் செய்யறதுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான் இருக்கு. அந்த ஒரு எண்ணத்தை நம்ம ரொம்ப ஈஸியாக தூக்கி வீசிடலாம். நம்மளுடைய வாழ்க்கையில முடியாதுங்கிற அந்த ஒரு சொல்லே வாயிலிருந்து வரவே கூடாது. இப்படி இதை ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் உங்களுக்கு தரப்பட்ட, இப்போ நான் இருக்கேன், என்னுடைய வேலை வீட்டை நல்லா கவனிச்சுக்கணும். இதில் நான் வந்து முடியாதுன்று நான் வந்து சொன்னேன்டா, நிச்சயமாக நீ நல்லா வீடு நல்லா இருக்காது, பார்க்குறவங்களும் நம்மளை வந்து பேசுவாங்க, நம்ம இருக்கிற ஓனரும் நம்மளை பற்றி விட்ருவாங்க. ஏன்னா நாங்கள் இருக்கிற வாடகை வீடு தான். அப்போ இப்படி அவங்க அவங்களுக்கு பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்களா அவங்க கொடுத்த பாடத்தில் முடியும் அப்படின்னு அவங்க அங்கே ஜெயிச்சு காட்டணும். இப்போ வேலைக்கு போகிறவங்க அங்கே நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அங்கே ஜெயிச்சு காட்டணும். இந்த நம்மளுடைய வாழ்க்கை எப்படின்டா நம்பிக்கை தான். நம்பிக்கை இருந்தாலே முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தானாக வந்துடும். இப்போ நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காக்காவை சோதனை செஞ்சு பார்த்தேன். இந்த காக்கா வந்து ரொம்ப ஞாபக சக்தி உள்ளன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப நம்பிக்கையோடு ஒரு இடத்த பார்த்துச்சுன்னா அந்த இடத்த வந்து கடைசி வரைக்கும் வச்சுக்கிறோம், அங்கே போய் சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நம்ம ஒரு சோதனை செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு எங்கள் வீட்டுக்கு நேரம் லைன் வீடு தான், எங்கள் வீட்டுக்கு நேரம் எங்களுக்கு அந்த ஒரு திண்டு மாதிரி சின்னதாக இருக்கும். அது மேலே என்ன செஞ்சேன், ஒரு 5:30 மணிக்கு காலையில் ஃபஜருக்கு பின்னால் கொஞ்சம் தண்ணி கொண்டு போய் வச்சேன்.
முதல் நாள் வச்ச இந்த காக்காயும் வரலை. இரண்டாவது நாள் அந்த காக்கா வந்துருச்சு. கரெக்டாக 5:30 மணிக்கு வந்துச்சு, தண்ணி குடிச்சிச்சு. அதோட போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கழிச்சு நிறைய காகங்கள் வந்து தண்ணி குடிச்சிச்சு. இரவு 8 மணி வரைக்கும் காகம் வந்து தண்ணி குடிக்கும். இந்த பக்கத்துலலாம் பேச ஆரம்பிச்சாங்க, என்ன ராத்திரியில காக்கா வருது 8 மணிக்கெல்லாம், எந்த காலத்துல காக்கா ராத்திரியில பறந்துச்சா அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த காகம் வந்து இங்க போனா தண்ணி தருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை அதுக்கு பாருங்க. இந்த இடத்துல தண்ணி இருந்துச்சு, நமக்கு தண்ணி வைப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையோட அந்த காகம் வந்துச்சு பாத்தீங்களா? அதுதான் நம்பிக்கை. மனிதன் ஒவ்வொருத்தனும் முதல்ல நம்ம நாம முதல்ல நம்பிடணும். நம்மளால ஏன் முடியாது, நம்மளுக்கு என்ன பிரச்சனை, நம்மளால முடியும். உடல் பலகீனமா, கால் கை முடியலையா, கண்ணு தெரியல, அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. உங்களால முடியுங்கிற அந்த எண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, உங்களோட வாழ்க்கையில அழகான நிலை கொண்டு வந்துடும். உங்களை பார்த்து மற்றவர்களும் அதை உங்களை பின்பற்றி வருவாங்க. அதனால் மக்களை, முடியும் என்ற மூலதனத்தை கொண்டு நாம் வாழ்வில் முன்னேறுவோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்பிக்கை எனும் ஊன்றுகோல் அவசியம் தேவை. அந்த ஊன்றுகோலை ஒருபோதும் நாம் தவற விட்டுவிடக்கூடாது. இதை நாம் எல்லாரும் கண்டிப்பாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளணும். நிச்சயமாக நாம் எடுத்து வைக்கும் நம்பிக்கையோடு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு செயலும் வெற்றியடைய இறைவனிடம் மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் மக்கள் அத்தனை பேருக்கும், என்னுடைய மக்களாகிய நம்ம நாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும், இந்திய திருநாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் அவங்கவுங்க எடுத்து வைக்கிற நல்ல முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற இறைவனிடம் மீண்டும் பிரார்த்திக்கிறேன் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இப்போ கேள்விக்குரிய நேரம் வந்துருச்சு. இன்றைய கேள்வி சூரா அன்-நசர், அதாவது தாஜாக நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ், இந்த சூரா இறங்கிய இடம் மக்காவா மதினாவா? இதுதான் இன்றைய கேள்வி. இந்த கேள்விக்குரிய பதிலையும் உங்கள் பெயரையும் நான் தலைப்பில் கொடுக்குறேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு, அந்த நம்பருக்கு அனுப்பி வச்சிருங்க. மீண்டும் ஒரு செய்தியுடன் வருகிறேன். இன்னும் அனைத்தையும் விரிவாக அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.